வணக்கம் மீனம் ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை உருவாக்கப் போகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் விளைவாக ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் அமையும். சனி பகவான் ஜென்ம ராசியில் இருப்பதால் என்ன நடக்கும்? சனி பகவான் கர்ம மற்றும் நீண்ட கால முயற்சிகளின் கிரகமாக விளங்குவதால் இது உங்களை மனதளவில் உறுதியானவராக மாற்றும். தாமதமான வெற்றி, பொறுமையின் தேவை, அதிக உழைப்பிற்குப் பிறகு மட்டுமே கிடைக்கும் வளர்ச்சி போன்ற நிலைகள் உருவாகலாம். சில சமயங்களில் மன அழுத்தம், எதிர்பார்த்த முன்னேற்றம் தாமதமாக நிகழுதல், பழைய உறவுகளில் பிரச்சினைகள் போன்ற சூழ்நிலைகளும் ஏற்படலாம். ஆனால் இந்த காலகட்டம் உங்களை புத்துணர்வாகவும் வாழ்க்கையைப் பற்றிய ஆழமான புரிதலுடன் செயல்பட வைக்கும். வேலை மற்றும் தொழில். வேலைக்கு செல்லும் நீங்கள் அதிக வேலைச் சுமையை கடந்து செல்ல வேண்டிய காலம் இது. உங்கள் கடின உழைப்புக்கு கிடைக்கும் பலன் தாமதமாகலாம். ஆனால் திறமையாக செயல்பட்டால் நீண்ட காலத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்களது திறமைகளை மேம்படுத்தி தொடர்ந்து முயற்சி செய்தால் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளுக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சந்தை நிலைமைகள் மிகவும் மாறுபடும். பணம் மற்றும் நிதிநிலை. நிதிநிலை தொடர்பாக எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகரிக்கலாம். மருத்துவ செலவுகள், பழைய கடன்களை அடைக்க தேவையான செலவுகள், குடும்பத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய பொருளாதாரச் செலவுகள் போன்றவை அதிகரிக்கக்கூடும். வருமானம் முழுமையாக இல்லை என்றாலும் நிதி மேலாண்மையில் அறிவாக செயல்பட்டால் இந்த காலகட்டத்தை சமாளிக்க முடியும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது சிறந்த காலம் அல்ல. சிறிய தவறுகளும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் உங்கள் மீது அதிக எதிர்பார்ப்பு வைத்திருக்கலாம். அதனால் அவர்களுடன் பேசும் முறையில் பொறுமையுடன் அணுகுவது நல்லது. தம்பதிகள் சில கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் நேர்மறையான அணுகுமுறை மற்றும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதன் மூலம் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கலாம். உடல் நலம். உடல் நலனில் அதிக கவனம் தேவை. மன அழுத்தம், உறக்கக் குறைவு, மூட்டு பிரச்சினைகள், தோல் சம்பந்தமான பிரச்சினைகள் போன்றவை வரக்கூடும். தினசரி ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள், யோகா மற்றும் மெதுவான உடற்பயிற்சிகள் வழியாக உங்கள் உடலை பராமரிக்கலாம். பரிகாரங்கள். சனி பகவானுக்கு தினமும் அல்லது வாரந்தோறும் எண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். நெல்லிக்காய், எள் மற்றும் கருப்புத் தவளையை பிராமணர்களுக்கு அல்லது தேவாலயத்திற்கு தரலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழை மக்களுக்கு உணவு வழங்கவும். சனிக்கிழமைகளில் ஓம் சனம் சனேஸ்வராய நம என நூற்றி எட்டு முறை ஜெபிக்கவும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் சில சவால்களை கொண்டு வரலாம். ஆனால் இது நீண்ட கால வளர்ச்சிக்கான உகந்த நேரம். பொறுமையுடன் முன்னேற்றத்தின் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் இந்த காலகட்டத்திலிருந்து நீங்கள் பல நல்ல பலன்களை பெறுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் உங்கள் இலக்குகளை நோக்கிச் செல்லுங்கள். வெற்றி உங்கள் வழியில் வராது என்றால் நீங்கள் அதை உருவாக்கலாம்.